வாதிக்கப்படுகிறவன், துஷ்ட செயலை காணும் போது ஓ பொங்கி எழும்பக்கூடியவன். அவருடைய இருதயங்கள்ல வந்து அவைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது. என் ஆண்டவர் அல்லவா அந்த முழு உலகத்தையும் உண்டாக்கி இருக்கிறார். நான் ஆராதிக்கிறேன் ஆண்டவர் அல்லவா இங்க இருக்கிற அத்தனை பேரையும் உண்டாக்கி வைத்திருக்கிறார். அத்தனை பேருக்குள்ளேயும் இந்த அருவருப்பும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் உள்ள நுழையுமானால் அதை காணும் போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், உள்ளமானது உள்ளமானது துடிக்கும் துடிக்கும். தேவ சாயலை பெற்ற நீதி உள்ள தன் இருதயம் துடிக்க ஆரம்பிக்கும், ஏங்க ஆரம்பிக்கும், வேதனைப்பட ஆரம்பிக்கும், ஆவிக்குள்ளாக ஜெபிக்க ஆரம்பிக்கும், ஆவிக்குள்ளாக முழங்கால் படியிட்டு ஜெபிக்க ஆரம்பிக்கும். ஹல்லேலூயா. அதனால அவன் பிள்ளையை குறித்து உத்தமமான காரியங்களை பேசுகிறார், தன்னுடைய பிள்ளையை குறித்து சாட்சி கொடுக்கிறார், வாதாடுகிறார், வழக்காடுகிறார். இன்றைக்கும் தன்னுடைய பிள்ளை, ஆண்டவர் நம்ம கரங்கள்ல பிள்ளைகளை தந்திருக்கிறார். பிள்ளைகள் மேல ஒரு நம்பிக்கை இருக்கா? பிள்ளைகள் மேல நம்பிக்கை இருக்கா? உனக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்கோ, நம்பிக்கை இருக்கு மட்டும் உன் பிள்ளையை சிக்ஷை செய். நம்பிக்கை இருக்கா? உன் மேல அன்பா இருக்கிறான்னு நம்பிக்கை இருக்கா? தான் பிள்ளைய பார்க்கும்போது தன் மேல, தன்னை பெற்றவர்கள் மேல எவ்வளோ அன்பு இருக்கு, எவ்வளோ ஒரு நேசம் இருக்குன்றது விளங்கியிருக்கா? அதை விளங்கிக்கிட்டேன்னா நீ சிக்ஷை செய்யலாம். நம்பிக்கை இருக்க வரைக்கும் நீ அதை தொடலாம். சில நேரங்கள்ல சில குடும்பங்கள்ல அவசரப்பட்டு பிள்ளைகளை வந்து ஏதாவது சொல்லிடுவாங்க. அவசரப்பட்டு பிள்ளைகளை கண்டிக்க சொல்லி வேதம் சொல்லி தந்திருக்கு நமக்கு. அதே சாலமோன் எழுதுகிறார், புறம்பை கையாடாதவன் பிள்ளையை பாய்க்கிறான் அப்படின்னு. அப்ப பிள்ளைகள் மத்தியில எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கு பெற்றோர் குறித்து, தாய் தகப்பனை குறித்து அப்படின்றத முதல்ல நல்ல நம்ம விளங்கி கொள்ளணும். அப்படி எப்படி அதை விளங்கி கொள்ளுவது அப்படின்னா, தாய் தகப்பன் மேல அக்கறை வரும். அக்கறை, பிள்ளைகளுக்கு அக்கறை இருக்கும். சின்ன ஒரு பலவீனமோ அல்லது ஒரு கண்ணீரோ வரும்போது அந்த பிள்ளைகளை பாத்தீங்கன்னா அப்படியே வாடி போயிருவாங்க. நம்ம படுத்துட்டோம்னா சுத்தி படுத்துருவாங்க. நம்ம ஏதாவது பலவீனத்தோட வரும்போது ஒரு மாதிரி இருந்தோம்னா, நம்ம வர பிள்ளைங்க வெளியில போயிட்டு ஸ்கூல் போயிட்டு வரும்போது நம்ம இப்ப ஏதோ ஒரு வாட்டம், ஒரு வாடலோ அல்லது வியாதியோ அல்லது ஏதோ ஒரு சோகமோ வருத்தமோ அப்படி இருப்போம் என்றால், நீங்க பிள்ளைகளை நல்லா கவனிச்சு பாருங்க, உள்ள வரும்போது அந்த பிள்ளைகளோட முகம் அப்படியே டக்குன்னு மாறிடும்.
டக்குன்னு மாறிடும். மாறி சோகத்தோட உள்ள வருவாங்க. நாம என்ன சோகத்தோட இருக்கிறோமோ அதே சோகம் பிள்ளைகளை பாதிக்கும், பிள்ளைகளை பாதிக்கும். அப்படியே உள்ள வருவாங்க. அவங்க வேற எந்த சிந்தனையோடு ஸ்கூல்ல நடந்த அத்தனை சந்தோஷத்தோடு கூட சில நேரம் வந்திருக்கலாம். ஸ்கூல்ல சொல்லி தந்த பாடங்கள், பாடத்திட்டங்களோடு ஒருவேளை வந்திருக்கலாம். ஆனா உள்ள வரும்போது தாய் தகப்பனை பார்க்கும்போது பிள்ளைகள் முகத்துல என்ன இருக்கும் அப்படின்னா, இங்க என்ன இருக்கோ அது அங்க அப்படியே உடனே ரிஃப்ளெக்ஷன் ஆயிரும், அப்படியே ஒளி அடிக்குங்க. அந்த மாதிரி சில பிள்ளைகள் வந்து என்ன அப்படின்னு சில கேள்வி கேட்கும் போது இங்க இருக்கிற சில பல பல போராட்டத்துல இருப்போம் என்றால் தாய் தகப்பன்மார் சில வேளைகள்ல பிள்ளைகள் மேல சாடிடுவாங்க. அவங்க வீட்டுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏதோ கருத்து வேறுபாடு இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள இல்ல ஏதோ குடும்பத்துக்குள்ள இருக்கும். அதை வரித்து பிள்ளைகள் வரும்போது பிள்ளைகள் மேல சாடி ஏதாவது மனம் பதறி மனம் பதறி சொல்லிடுவாங்க. என்ன சொல்லிடுவாங்கன்னா, போ அங்க அப்படின்றாங்க, அல்லது ஏதோ ஒண்ணு சொல்லிடுவாங்க. அவங்க மனம் பாதிக்கப்படும். ஆனா இயேசு கிறிஸ்து கர்த்தராகிய ஆண்டவர் எப்படி சொல்றாரு பாருங்க. சத்துருவே வந்து நிக்கும் போது சொல்றாரு, யார பார்த்துடா சொன்ன, யார பார்த்து எந்த வார்த்தை சொன்ன, அவன் உத்தமன் உத்தமன் அப்படின்னு சாத்தானே வந்து நிக்கும் போது சொல்றாரு. தம் பிள்ளைகளை குறித்து அடுத்தவங்க கிட்ட குறை சொல்லக்கூடாது. தம் பிள்ளைகளை குறித்து எந்த பெற்றோராவது என் பிள்ளை படிக்கல, அதை செய்யல, இதை செய்யல, கீழ்ப்படியல, அப்படி பண்ணல, இப்படி பண்ணலன்னு சொல்லக்கூடாது. அடுத்தவங்க கிட்ட சொல்லி அவங்க வந்து சரி செய்ய முடிய முடியுமா? அடுத்தவங்க வரக்கூடாது. அடுத்தவங்க வந்து பிள்ளைகளை அடிக்க முடியாது. ரெண்டு அடி அடிச்சுட்டு போங்கன்னு சொல்ல முடியுமா? நம்ம மனம் விட்டு கொடுக்குமா? முடியாது. அல்லேலூயா. பிள்ளைகளை குறித்து சாப வார்த்தைகள் சொல்லக்கூடாது. அந்த வார்த்தை உள்ளதான் நிக்கும். நான் அடிக்கடி சொல்லுவேன், அடுத்தவங்க வெளியில உள்ளவங்க யாரோ ஒருத்தர் வந்து நம்ம அவங்களுடைய புண்பாடுகள் அவங்களுடைய வேதனைகளை சொல்லும் போது சில சாபமான வார்த்தைகளை சொல்லுவாங்க. அவங்க எல்லாம் அப்படி பண்ணிட்டாங்க, அவன் நல்லாவே இருக்க மாட்டான், அவன் இப்படி இப்படி அப்படி போயிருவான், இப்படி போயிருவான்னு சாபம் சொன்னா கேட்டுக்கிட்டே இருக்க கூடாது. ரசனையோடு கேட்கக்கூடாது. அதை கட் பண்ணி உடனே தூர விலகி போகணும்.